இருபத்தெட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சேலத்திலிருந்து பெங்களூருக்கு அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் விமானம் புறப்படுவதற்காக அறிவிக்கப்பட்டது. கடைசி நேரத்தில் விமானம் ரத்து. நான்கு மணி நேரம் விமான பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாக நேரிட்டது. விமான பயணிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் விமான ஊழியர்கள் எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. விமானம் ரத்து என மட்டும் சொல்லிவிட்டு சென்றனர்.
சார், இது நீங்க இது உங்க பேசஞ்சரோடது, அது உங்களோடது. நான் கொடுத்துட்டேன். இது பேசஞ்சரோடது, இது பேசஞ்சரோடது, இது பேசஞ்சரோடது, அவ்வளவுதான். I need that bag. இது பேசஞ்சரோடது. இது இது நோ பண்றீங்க. உங்க சிப்ப உங்களுக்கு கொடுத்துட்டேன் நானு. பொறுமையா இருங்க.
இல்ல, அந்த இதை வந்து எடுக்கக்கூடாது. அதை எடுக்கிறீங்க.
இந்த பேக்கேஜ் டேக் யாரும் கொடுக்க கொடுக்காதீங்க சார்.
அது எடுக்க கூடாதுங்க. பேக் பேக் எடுக்க கூடாது.
எடுக்க கூடாதுங்க சார்.
அப்படியே கொடுக்க சொல்லுங்க பேக்.
அபிஷியல் ஆப்ஷன் ஒளிய வச்சிட்டு இருக்கீங்க.
உங்க வீட்டில் தான் கேட்குறேன். இல்ல இல்ல, அப்படிலாம் இல்லை. ரொம்ப கேட்கறது.
வேற ஃப்ளைட் அரேஞ்ச் பண்ண முடியாது.
முடியல, எங்க கூட இறக்கி கொடுங்க.
நீங்க எங்கெல்லாம் பேசுனீங்க அரேஞ்ச் பண்ண முடியல.
சார், யார்கிட்ட பேசுறீங்க?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
தம்பி.
விடுங்க சார், விடுங்க சார், விடுங்க.
ஒரே நிமிஷம்.
தம்பி.
சார் சார் இருங்க, யார்கிட்ட பேசுனீங்க?
யார்கிட்ட பேசுனீங்க தம்பி?
எடுத்துக்கோங்க.
இது வந்து
ஆறு மணிக்கு ஃப்ளைட்டு நீங்க அதுக்கு மேலே கேன்சல் எதுவுமே ரிப்ளை ரிப்ளை வரல. ரிப்ளை இன்னும் எதுக்குமே வரல.
உங்க ஆபீஸ்ல வேற யாரும் ஹையர் ஸ்டாஃப் இல்லையா? இல்ல நீங்க தான் ரன் பண்றீங்களா? இந்த இதை சொல்லுங்க. நீங்க தான் ஓனர், நீங்க தான் ஓனரா? உங்க பேர்ல தான் இருக்கா அலைன்ஸ்? உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க சார். அப்ப நீங்க ஏன் முடியாதுன்னு சொல்றீங்க? வேற ஆபீஸ்ல பேர் சொல்லுங்க. நந்தகுமார் இப்பதான் பதில் சொல்லியிருக்காரா? மேனேஜர் நந்தகுமாரா? ஃபோன் நம்பர் கொடுங்க. ஆ, நீங்க இருந்தா ஃபோன் எடுக்க மாட்டாங்களா சார்? உங்க ஆபீஸ்ல வேற யாரும் ஹையர் ஸ்டாஃப் இல்லையா? இல்ல நீங்க தான் ரன் பண்றீங்களா? இந்த இதை சொல்லுங்க. நீங்க தான் ஓனர், நீங்க தான் ஓனரா? உங்க பேர்ல தான் இருக்கா அலைன்ஸ்? உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க சார். அப்ப நீங்க ஏன் முடியாதுன்னு சொல்றீங்க? வேற ஆபீஸ்ல பேர் சொல்லுங்க.
நந்தகுமார் இப்பதான் பதில் சொல்லிருக்காரு. மேனேஜர் நந்தகுமாரா? ஃபோன் நம்பர் கொடுங்க. லீவ்ல இருந்தா போன் எடுக்க மாட்டாங்களா சார்?
சார், இப்போ யாராவது செத்து போனால் ஃபோன் எடுக்க மாட்டாரா?
யாராவது இருந்தா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுங்களேன்.
ஆ, இப்போ யாராவது செத்து போயிட்டா ஃபோன் எடுக்க மாட்டாரா? அவர் லீவ்ல இருக்கலாம் இருக்கீங்களா?
இல்லைன்னா உங்க பேமெண்ட் நீங்க பண்ணி தரீங்களா சொல்லுங்க. உங்க லெட்டர் பேட்ல எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு சிக்னேச்சர் எழுதி கொடுங்க. நாங்க எடுத்துட்டு போய் என்ன பார்க்கறோம்? காம்பன்சேஷன் கொடுக்கல, இவ்வளோ அவர் ஆச்சு, அதுக்கான வீடியோஸ்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட லெட்டர் மட்டும் கேட்கறோம், அதை மட்டும் பண்ணி கொடுங்க.
சார், நீங்க நீங்க லெட்டர் எழுதுங்க. எங்களுக்கு ஒரு பேப்பரும் பெண்ணும் முடிஞ்ச ஒன்று தாங்க சார். யாராவது ஒருத்தர் எடுத்துட்டு வந்து தாங்க.
உங்க லெட்டர் தருவீங்களா?
நீங்க நீங்க பண்ணுங்க. எங்களுக்கு ஒரு பேப்பர் தாங்க. நாங்க ஒரு பக்கம் வேற ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறோம்.
சார், எல்லாருக்கும்
இவர் தான் சொன்னார் ஆறு மணிக்கு ஃப்ளைட் வந்து
யாரோ ஒரு வெளியே போய்
நான் வெளியே போனால் உள்ள வர முடியாதுண்ணா.
அண்ணா, ஒரு நிமிஷம். நான் காலையில வேலைக்கு போறவங்க ஏதோ கொஞ்சம் வேலைன்னா வேற ஒரு விஷயமா அஹ், விளையாட்டு.
சார், நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் நடக்கிற மாதிரி பிரச்சனை, ஏதோ துரத்து விட்டா போயிடுவானுங்கன்னு நினச்சிட்டீங்க. ஆ, அப்ப அந்த கதை தானே இது.
சார், எல்லாரும் போர்டிங் பாஸ்
தலைவரே, இப்போ இப்பயே ஆறு மணி நேரத்துக்கு உட்காந்துட்டோம். இப்போ சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா வேற யாருமே வாங்கி தர மாட்டாங்களா?
நீங்களே பேசுங்க சார். சார், மேனேஜர் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இன்ஃபார்ம் பண்ணீங்களா? பன்னெண்டு மணி நேரம் மேனேஜருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இன்ஃபார்ம் பண்ணீங்களா? அதுக்கு என்ன சொன்னாரு சார்? அதுக்கு என்ன சொன்னாரு சார்? சார், இன்ஃபார்ம் பண்ணாரு. மேனேஜர் என்ன சொன்னாரு? பாருங்க.
போர்டிங் பாஸ் கொடுக்குறாங்க.
இல்ல, உங்க ஆபீஸ்ல வேற யாரும் ஹையர் ஸ்டாஃப் இல்லையா? இல்ல நீங்க தான் ரன் பண்றீங்களா அந்த இதை? சொல்லுங்க. நீங்க தான் ஓனர்? நீங்க தான் ஓனரா? உங்க பேர்ல தான் இருக்கா அலைன்ஸ்? உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க சார். அப்ப நீங்க ஏன் முடியாதுன்னு சொல்றீங்க? வேற ஆபீஸ்ல பேர் சொல்லுங்க. நந்தகுமார் இப்பதான் பதில் சொல்லிருக்காரு. மேனேஜர் நந்தகுமாரா? ஃபோன் நம்பர் கொடுங்க. லீவ்ல இருந்தா போன் எடுக்க மாட்டாங்களா சார்?
சார், இப்போ யாராவது செத்து போனால் ஃபோன் எடுக்க மாட்டாரா?
யாராவது இருந்தா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுங்களேன்.
ஆ, இப்போ யாராவது செத்து போயிட்டா ஃபோன் எடுக்க மாட்டாரா? அவர் லீவ்ல இருக்கலாம் இருக்கீங்களா?
இல்லைன்னா உங்க பேமெண்ட் நீங்க பண்ணி தரீங்களா சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மெசேஜ் வரும் கேன்சல்னு, இன்னும் ஒரு மெசேஜ் இல்லை. ஆனால் ஆறு மணிக்கு ஃப்ளைட்டுன்னு இருக்கீங்க.
அப்ப நீங்க எப்ப கேன்சல் பண்றீங்களோ அந்த டிலே ஹவர்ஸ்க்கு எல்லாம் நீங்க ஆஸ் பர் ரூல்ஸ் படி கொடுத்துடணும். பாத்துக்கோங்க. அப்புறம் நான் நான் ஒரு முன்னாடி இருந்தே இதே சொல்லிட்டு இருக்கிறேன்.
சார், சாதாரணமாக நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து
சரி, இப்போ ஒருத்தர் கேஸ் போட்டால் போதுங்களா? எல்லாத்துக்கும் பெனிஃபிட்ஸ் கிடைக்குமான்னு கேட்குறேன்.
அப்போ இது என்னதுங்க?
நான் சார், ஒருத்தர் கேஸ் போட்டா போதுமா எல்லாத்துக்கும் பெனிஃபிட்னா? கேஸ்ல எல்லா பேரும் உள்ள வரணுமா?
எல்லா பேரும் பேசஞ்சர் எல்லாருமே.
பேசஞ்சரோட நம்ம கிரியேட் பண்ணலாம்.
உங்க மேலேயும் கேஸ் கொடுத்துட்டு தான் போவேன். உங்க மேலேயும் கேஸ் கொடுத்துட்டு தான் போவேன். எங்க ஸ்டாஃப் ஆனா இங்க இருந்து ஒரு ஃபிளைட் கூட நாளைக்கு போகாது.